நேராக நாம் கடந்து போவோம். தேவன் நமக்கு உதவி செய்வாராக. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட அருமையான பிள்ளைகளை தேவன் அவருடைய சபையிலே கர்த்தருடைய பந்தியிலே பங்கு கொள்வதன் மூலமாக அவர் சரீரமாகிய சபையிலே அவயவங்களாக இணைத்திருப்பதற்காக நாம் அதிகமாக ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்ல வேண்டும். இந்த நாளில் தம்பி தேவசகாயத்துக்காக, பியூலாவுக்காக, வர்ஷினிக்காக நாம் தேவனை துதிக்க வேண்டும். ஆண்டவரே, வாலிப பிள்ளைகள் இந்த சபையிலே பிறந்து சபையிலே வளர்ந்த பிள்ளைகள் ஏற்ற நாட்கள்ல ரட்சிப்பு நிச்சயத்தை பெற்று ஞானஸ்நானத்திலே சாட்சி கொடுத்து இந்த நாட்களிலே அவர்கள் தேவனுடைய சபையிலே கர்த்தருடைய பந்தியிலே பங்கு கொண்டு அவர்கள் சரீரமாகிய சபையிலே அவயவங்களாக இணைக்கப்பட்டிருக்கிறதற்காக நாம் அதிகமாக நாம் தேவனை துதிக்க வேண்டும். வாலிப வயது வரும் பொழுது நாளிலே தடுமாறுகிற தடம் மாறுகிற விதமாக கர்த்தருக்காக நிற்க முடியாதபடி, கர்த்தருடைய வழிகளிலே செல்ல முடியாதபடிக்கு எவ்வளவு ஒரு போராட்டமான ஒரு காலகட்டத்திலே இன்றைக்கு அருமையான பிள்ளைகளை தேவன் கிருபையினாலே ரட்சித்து அவருடைய சபையிலே ஆண்டவர் ஞானஸ்நானத்திலே சாட்சி கொடுக்க செய்த அவருடைய பெரிதான கிருபைகளுக்காக நாம் தேவனை நாம் துதிக்க வேண்டும். இங்கே எங்களுடைய ஆதி சபை அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனை துதிக்கின்ற ஒரு ஜனம், ஜனங்கள் அந்த சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே தயவு பெற்றிருந்தார்கள் என்று நாம் இங்கே வாசிக்கிறோம். தயவு தயவு என்கின்ற தலைப்பிலே இந்த நாளிலே நாம் தேவன் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க கர்த்தர் தாமே நமக்கு உதவி செய்வாராக. எஸ்தர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எஸ்தர் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். அந்த பெண் அவன் பார்வைக்கு நன்றாய் இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களிலே தயை கிடைத்தது. ஒரு மாற்று தேசம். இங்கே மாற்று தேசம் என்று நாம் சொல்லும் பொழுது ஒரு அடிமைகளாக விற்கப்பட்ட இந்த, ஆனாலும் கூட இங்கே எஸ்தரை குறித்து நாம் பார்க்கிற ஒரு காரியம் என்ன? தயவு கிடைக்க பண்ணுகிற தேவன் என்று நாம் வாசிக்கிறோம். அருமையானவர்களே, இஸ்ரவேல் தேசத்தை விட்டு சுமார் இரண்டாயிரம் மைல் தூரத்திலே சூசான் அரண்மனையிலே அடிமைகளாக கொண்டு போகப்பட்ட ஒரு குடும்பம்தான் இந்த யூத குடும்பம் மொர்தெகாய்.
அங்கே எஸ்தர். ஆனால் தேவன் அங்கே கூட இருக்கும் பொழுது ஆண்டவர் எப்படி தயவு கிடைக்க பண்ணுகிறார் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். இப்பொழுது அரண்மனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அந்த எஸ்தருக்கு அந்த அரண்மனையிலே ஏகா என்று சொல்லக்கூடிய ஒரு அதிகாரியின் கண்களிலே தயை கிடைக்க பண்ணுகிற ஒரு தேவனை தயை கிடைத்தது என்று வாசிக்கிறோம். அதை எஸ்தர் இரண்டாம் அதிகாரத்திலே பதினைந்தாம் வசனத்திலே கடைசி பாகத்திலே எஸ்தர் ரெண்டு பதினைந்து, எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது என்று நாம் வாசிக்கிறோம். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. தேவனுடைய ஒரு ஆசீர்வாதத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். அந்த ஆசீர்வாதம் என்ன? ஒரு அந்நிய தேசத்திலே முன்பின் தெரியாத, ஒரு பாஷை தெரியாத, வேற்று பாஷைகளை வேற்று தெய்வங்களை வணங்குகிற ஒரு ஜனங்களுக்கு மத்தியிலே எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது என்று நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, தேவன் தயை கிடைக்க பண்ணுகிற தேவனா இருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகள் இருக்கட்டும், நம்முடைய தொழிலா இருக்கட்டும், அல்லது நாம் எங்க போனாலும் சரி, நாம் உரிமை பாராட்டி நாம் ஜெபிக்க வேண்டிய காரியம், தேவனை துதிக்க வேண்டிய ஒரு காரியம், ஆண்டவரே தயை கிடைக்க பண்ணும், தயவு கிடைக்க பண்ணும். இப்பொழுது நாம் நெகேமியாவுடைய புஸ்தகத்துக்கு நாம் வரலாம். இரண்டாம் அதிகாரத்திலே எட்டாம் வசனத்தை நாம் வாசிக்கலாம். நெகேமியா இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். தேவாலயத்துக்கு இருக்கிற அரணின் கதவு வேலைக்கும் நகர அலங்கத்தின் வேலைக்கும் நான் தங்க போகிற வீட்டின் வேலைக்கும் வேண்டிய மரங்களை ராஜாவின் வனத்து காவலனாகிய ஆசாப் எனக்கு கொடுக்கும்படிக்கும் அவனுக்கும் ஒரு கடிதம் கட்டளையிடப்படுவதாக என்றேன். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் ராஜா அவைகளை எனக்கு கட்டளையிட்டார். என் தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்தபடியால் என்று இங்கே நெகேமியா சொல்றார். இப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுடைய ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் என்ன? எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்தது. நெகேமியாவுக்கு தேசத்தை ஆண்ட ராஜாவினுடைய கண்களிலே தயை கிடைத்தது. நம்ம மேல தேவனுடைய தயவுள்ள கரம் இருக்கிறது. அநேக இடங்கள்ல நம்ம போறதுக்கு நம்ம முன்ன பின்ன தெரியாத ஒரு இடங்களுக்கு போகும்போதுதான் நம்ம வந்து இதை நல்லா உணர முடியும். ஐயோ, அங்க யார் இருப்பா? அங்க ஒரு அரசாங்க அலுவலகத்துக்கு செல்லும் பொழுதோ அல்லது முன்பின் தெரியாத ஒரு இடத்துக்கு நம்ம செல்லும் பொழுது தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மேலே இருக்கிறது என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நாம் பயப்படக்கூடாது.
ஐயோ, அங்க நமக்கு யாரையும் தெரியாதே, அது நம்ம முன்ன பின்ன போகாத இடம், முன்பின் தெரியாத இடம், இப்படி நம்ம பல விதங்களில நம்ம பயப்படுகிறவர்களா இருக்கிறோம். ஏன் நாம் பயப்படுகிறோம்? நம்முடைய தேவனுடைய தயவுள்ள கரம் நம்மேலே இருக்கிறது என்பதை நாம் அறியாததினாலே நாம் பயப்படுகிறவர்களாக நாம் காணப்படுகிறோம். ஆகவே ஒரு காரியத்தை நாம் மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். தேவனுடைய தயவுள்ள கரம் என் மேலே இருக்கிறது. ஒரு எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லாருடைய கண்களிலும் தயை கிடைக்க பண்ணின தேவன் என்னுடைய வாழ்க்கையிலும் கூட எனக்கு தயை கிடைக்க பண்ணுவார். ஏனென்றால் அவருடைய தயவுள்ள கரம் என் மேலே இருக்கிறது. ஆகவே நீ நன்மையாக போவேன். அங்கே அவர் என்ன செய்வார்? நாம் நீதிமொழிகளில் வாசிக்கிறோம், ராஜாக்களின் இருதயம் கர்த்தருடைய கரங்களிலே நீர்க்கால்களை போல் இருக்கிறது என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். ராஜாவினுடைய இருதயம் யாருடைய கையில இருக்குதா? தண்ணி பாய்ப்பாங்க, விவசாயம் பண்றவங்களுக்கு தெரியும். ஒரு பாத்தியை அடைச்சிட்டு இன்னொரு பாத்தி என்ன செய்வாங்க? திறந்து விடுவாங்க. நீர்க்கால்கள், வாய்க்கால்கள். அந்த விவசாயி நினைச்சார்னா எந்த செடிக்கு தண்ணி பாய்க்கணுமோ அந்த பாய், அந்த தண்ணீருக்கு, அந்த செடிக்கு தண்ணீர் அவரால் திறந்து விட முடியும். அதுதான் அவர் நினைச்ச அந்த மண்ணை திறந்து விட்டா போதும், சர்ன்னு தண்ணி போறோம் அந்த பாத்திக்கு பாய். தேவன் கூட ஒவ்வொரு ராஜாவுடைய இருதயமும் அவருடைய கரத்துல இந்த தண்ணீர் பாய்க்கிற இந்த நீர்க்கால்களை போல இருக்குதான். தமக்கு சித்தமானவர்களுக்கு அதை திருப்புகிறார். நாம் அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறபடினாலே தேவன் நமக்கு அவருடைய இப்படிப்பட்ட தயை என்கின்ற ஒரு ஆசீர்வாதத்தை அவர் கட்டளையிடுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகவே நம்ம எந்த ஒரு இடத்துல போனாலும் ஆண்டவரே ஒரு நீர்க்கால்களை திருப்புகிறது போல ஒவ்வொரு மனுஷனுடைய கண்களிலும் தயை கிடைக்க பண்ணும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். நாம் எஸ்ராவின் புஸ்தகத்திலே எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அப்பொழுது நாங்கள் எங்கள் தேவனுக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறதற்கும் எங்களுக்காகவும் எங்கள் பிள்ளைகளுக்காக எங்கள் சகல பொருட்களுக்காகவும் செவ்வையான வழியை தேடுகிறதற்கும் அங்கே அந்த அகாவா நதி அண்டையிலே நான் உபவாசத்தை கூறினேன். இருபத்தி ரெண்டாம் வசனம், வழியிலே சத்துருவை விலக்கி எங்களுக்கு துணை செய்யும்படிக்கு நான் ராஜாவினிடத்தில் சேவகரையும் குதிரை வீரரையும் கேட்க வெட்கப்பட்டிருந்தேன். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்றும் அவருடைய வல்லமையும் அவருடைய கோபமும் அவரை விட்டு விலகுகிறவர்கள் எல்லார் மேலும் இருக்கிறது நாங்கள் ராஜாவுக்கு சொல்லி இருந்தோம். அப்படி நாங்கள் உபவாசம் பண்ணி எங்கள் தேவனிடத்தில் அதை தேடினோம், எங்கள் விண்ணப்பத்தை கேட்டருளினார். அங்கே நெகேமியா ஜெபிக்கிறார். எனக்கு இதெல்லாம் வேணும் ராஜா என்று ராஜாவிடத்துல கேட்கிறார். ராஜா அதை அப்படியே கொடுக்கிறார். ஏன்? தேவனுடைய தயவுள்ள கரம் என்மேல் இருந்ததினாலே அவர் எனக்கு அதை வாய்க்க பண்ணினார் என்று வாசிக்கிறோம். நீங்க எஸ்ராவுடைய காரியம் என்ன? ஆண்டவரே நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன், நீங்க என் கூட இருக்கிறீங்க, ஆகவே எனக்கு அதை தாங்க இதை தாங்கன்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன். ஆனா நீங்க எனக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், நீங்க எனக்கு அடைக்கலமாக இருக்க வேண்டும் என்று அவர் ஜெபிக்கிறார். எங்கள் தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் அவர்களுக்கு நன்மையாக இருக்கிறது என்று இங்கே அங்கே சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அநேக வேளைகளில் நம்ம பயப்படுகிறோம். நம்முடைய குடும்பத்தின் காரியங்களை குறித்து, எதிர்காலத்தை குறித்து பயப்படுகிறோம். நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து பயப்படுகிறோம். பலவிதமான சூழ்நிலைகளை குறித்து நம்ம பயப்படுகிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய கரம் தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் நன்மையாக இருக்கு. நன்மை என்றால் தயை உள்ள தேவன். தயை என்கின்ற வார்த்தைக்கு நாம் நீதிமொழிகளிலே வாசிக்கிறோம், நன்மை செய்ய மனிதன் கொண்டிருக்கும் ஆசையே தயை. நன்மை செய்ய ஒருவர் நம்மேல விருப்பம், நமக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று ஒருவர் விருப்பமாக இருப்பார் என்றால் அதுதான் அவர் நமக்கு, அவருடைய கண்களை நமக்கு தயை கிடைச்சிருக்குன்னு அர்த்தம். ஒருத்தர் கண்களை தயை கிடைச்சிருக்குன்னா அவர் நமக்கு நன்மை செய்வார். நம்ம கேட்காமலே அவர் நமக்கு நன்மை செய்வார். நம்ம கேட்கறதுக்கும் அதிகமாக அவர் நமக்கு உதவி செய்கிறவராயிருவார். அதுதான் தயை. இங்கே எஸ்ரா இந்த எட்டாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டாம் வசனத்துல சொல்றாரு, யார் தேவனை தேடுகிறார்களோ அவர்களுக்கு தேவனுடைய கரம் நன்மை செய்யக்கூடிய தயையை வெளிப்படுத்துகிற ஒரு கரமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். அங்கே உபாகமத்தின் புஸ்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், அவர் தயையும் சத்தியத்தையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவர்? மோசே சொல்லுகிறார், அவர் தயையும் சத்தியத்தையும் காக்கக்கூடிய உண்மையுள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த கால வேளையிலே நாம் ஆராதிக்கிற நம்முடைய தேவன் நம்மிலே நன்மை செய்ய விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். நமக்கு தயை கிடைக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு அடிமையாக கொண்டு போகப்பட்ட ஒரு சூசான் அரண்மனையில தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைச்சு. யாராவது உங்களை ரொம்ப வெறுப்பாக, உங்க மேல ரொம்ப ஒரு கோபமாக இருப்பாங்க, ஆனா நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் ஜெபிக்கிற, ஆண்டவரே, எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயை கிடைத்ததே, இங்கேயோ எனக்கு வெறுப்பும் கோபமும் அதிக கடினமான வேலையும் சுமத்துகிறார்களே, எனக்கு தயை கிடைக்க வேண்டும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கிறோம். நாம் யாரிடத்திலேயாவது எதையாவது கேட்கிறதுக்கு முன்பாக நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, அன்னைக்கு நெகேமியா ராஜாவிடத்துல கேட்ட பொழுது அவன் என்னெல்லாம் கேட்டானோ அதை எல்லாவற்றையும் அந்த ராஜா கட்டளையிட்டான் என்று நாம் வாசிக்கிறோமே. ஆண்டவரே, அந்த தயவுள்ள கரம் எனக்காக செயல்படட்டும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு இடங்களிலும் நாம் தேவனுடைய தயவுள்ள கரத்தை நாம் அனுபவிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு விரோதமாக போட்டிகள், பொறாமைகள், சத்துருக்கள் எழும் பொழுது நாம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, தயவுள்ள கரம். எஸ்ரா சொன்னாரே எட்டாம் அதிகாரத்திலே இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வசனங்களிலே, தம்மை தேடுகிறவர்கள் எல்லார் மேலும் தேவனுடைய கரம் நன்மை செய்கிற கரமா இருக்கிறது. ஆண்டவரே, அந்த நன்மையுள்ள கரம் எனக்காக செயல்படுகிற கரம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகவே நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு சந்தர்ப்பங்களும் நம்ம தைரியமாக நாம் செயல்பட வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் நாம் பயப்படுகிறவர்களாக அல்ல, நாம் விசுவாசத்தோடு கூட நாம் முன்னேறுகிறவர்களாக. தேவனுடைய தயவுள்ள கரம் எனக்கு நன்மையாக இருக்கிறது. அவர் கேட்கிறார், பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை கொடுக்க வேண்டும் என்று தயை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, உங்கள் பரமபிதா உங்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று நம்ம மத்தேயு ஏழாம் அதிகாரத்திலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். நமக்கு தயை செய்வதற்கு அவர் அதிக நிச்சயத்தோடு செயல்படுகிற ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகவே இந்த கால வேளையில நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ இடங்கள்ல நம்ம சொல்ல முடியும். நம்ம நினைச்சு போவோம், அங்க போகும்போது அங்க ஐயோ யார் இருப்பான்னு தெரியாதே, ஒருவேளை அது வந்து ஒரு அரசு அலுவலகமா இருக்கலாம், முன்ன பின்ன தெரியாத ஒரு இடங்களா இருக்கலாம். அங்க போனா கர்த்தர் நமக்காக தயையோடு செயல்படுகிறத பார்க்கணும். அநேகருடைய கண்கள்ல தயை கிடைக்க பண்ணுகிற தேவன் என்று. அப்படிப்பட்ட நேரங்களுக்காக நம்ம அதிகமாக ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். அதை நினைத்து நாம் சந்தோஷப்படுகிறோம். ஆனால் அதிகமாக நாம் தேவனை துதிக்க வேண்டும். இங்கே நாம் அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பத்தி ஏழுல வாசிக்கிறோம், தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். தேவனை துதிக்கிறவர்களாக நாம் இருப்போம் என்றால் நிச்சயமாக காண்கிற எல்லார் கண்களிலும் எல்லாரிடத்திலும் தயவு கிடைக்க பண்ணுகிற தேவனாய் கர்த்தர் தாம் இந்த கால வேளையில அவ்விதமாக உங்கள் ஒவ்வொருவர் மேலும் அவருடைய தயையை அவர் வெளிப்படுத்துவாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக.